ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது HDFC mutual fund. இதில் ஏகப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு. அதில் ஒன்று தான் HDFC flexi cap fund. இது யார் யாரெல்லாம் இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இதில் என்னென்ன உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்ற முழு விவரம் இருக்குது. அதாவது இதோட ஓவர் வியூ, பர்ஃபார்மன்ஸு, எவ்வளோ ரிஸ்க்கு, யார் இதுக்கு ஃபண்ட் மேனேஜரு, எவ்வளோ போர்ட்ஃபோலியோ இருக்குது, இதோட ஸ்கீம்லாம் என்ன, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு முழு விவரம் இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு, மூணு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு சின்ஸ் தொடங்கினாப்லேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற முழு விவரம் இந்த வீடியோ இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம், தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். உங்ககிட்ட ஸ்மார்ட் போன் இருந்தா நீங்களே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது எப்படி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லை இதுல ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா நிறைய பேர் தெரியாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, சில பேர் தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன லெவல்ல போயிட்டு இருக்கு, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில HDFC flexi cap fund அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணி டைரக்டா கூட எடுக்கலாம். இல்லைன்னா ஹெச்டிஎஃப்சி ஃபண்ட் அப்படின்னு கூகுள் குரோம்ல சர்ச் பண்ணிட்டு ஸோ அந்த வெப்சைட்குள்ள போனதுமே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா HDFC flexi cap fund அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரும் E R S T while H D F C equity fund அப்படின்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நோ மோர் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த நோ மோர் அப்படின்ற டீட்டெயில கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதோட ப்ராடக்டோட சொல்யூஷன், அதாவது இந்த ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டோட solution, overview, performance, fund manager, portfolio, scheme document, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு டீட்டெயில் இருக்கும். இது டைரக்டா ரெகுலரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் தான் அது. இது வந்து ஈக்விட்டி டைப் வந்து டிவர்சிஃபைடு ஈக்விட்டி. இதோட ஓவர் வியூ ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இதோட ஸ்கீம் எவ்வளோ ரியலைஸ் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு, இது ஒரு லார்ஜ் கேப் தான். இந்த ஸ்கீம் வந்து லார்ஜ் கேப் தான், டைனமிக் ஈக்விட்டி ஸ்கீம். ஓகேங்களா? இது வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் இயர்ஸ். ஏன்னா ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அதில் வந்து மினிமம் எஸ்ஐபி இதில் எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நூறு ரூபாயிலேருந்து பண்ணலாம். ஆனால் இது வந்து வெரி ஹை ரிஸ்க்கு, உங்களுக்கு இது வெரி ஹை ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் இதோட க்ரௌத் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு, அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபா ஜீரோ அஞ்சு பைசா. ஸோ இவ்வளோ என்ஏவி இருக்கு க்ரௌத் ஆப்ஷன்ல. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஸ் ஆன் டேட் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாலு புள்ளி பதினாறு கோடி ரூபாய் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ட்ரி லோடு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் இதோட ஓவர்வியூ இதோட ஓவர்வியூ. நெக்ஸ்ட் வந்து இதனுடைய டிஆர் ஒன்று சொல்லுவாங்க, அது டைரக்ட், அதாவது பாயிண்ட் செவன் சிக்ஸ் இருக்கு. டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. இந்த ஈக்விட்டி ஃபண்டோட லாக்இன் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. லாக்இன் பீரியடே கிடையாது. நீங்க எப்போ வேணா போடலாம், எப்போ வேணா பிடிக்கலாம், உடனே நீங்க வித்ட்ரால் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். அதாவது நீங்க இப்போ நீங்க ஒரு வருஷம் போடுறீங்க இல்ல ஆறு மாசம் போடுறீங்க அப்படின்னா நீங்க போட்டுட்டு உங்களுக்கு அதில் க்ரௌத் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா நீங்க வெளியே வந்துடலாம். இதோட எக்ஸிட் லோடு கன்ஃபார்மாக கிடையாது. ஆனால் எக்ஸிட் லோடு எடுக்கும்போது என்ன இருக்குன்னு படிச்சு பாருங்க. In respect to each purchase switch in of units exit load one percentage payable at யூனிட்ஸ்லேருந்து redeem பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Switch out the one year from date of allotment, no exit load is unit redeemed switch over after one இயர்க்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. ஒன் இயர்க்குள்ள நீங்க சுவிட்ச் அவுட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் போகும். அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா அந்த ஒன் பர்சன்டேஜ் போகாது. எக்ஸிட் லோட் பத்தி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ். இந்த ஸ்கீம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா one year, three years, five years, ten years since தொடங்கினாப்புலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்குது. அதாவது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். ஸோ த்ரீ இயர்ஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது twenty six point five one percentage, five years வந்து twenty five point six two percentage, ten years வந்து sixteen point eight percentage since தொடங்கினாப்புலேருந்து. இந்த வீடியோவில் நான் அதான் சொல்லியிருக்கேன். இந்த இதில் கிட்டத்தட்ட இருபத்தொம்பது வருஷம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு புள்ளி இருபத்தொரு பர்சன்டேஜ் வருஷத்துக்கு வருஷம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அது கால்குலேட் பண்ணி உங்களுக்கு நல்ல அமௌண்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அது மாதிரி உங்களுக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்கல அப்படின்னு உங்க இதுக்கு தோணுச்சுன்னா இதில் எக்ஸிட் லோடே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிட்டு வெளியே வந்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பெஞ்ச் மார்க்லாம் பர்சன்டேஜ் வைஸ் ஏறி இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதாவது since sixteen percentage, forty one percentage percentage இது மாதிரி நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு fourteen thousand seven nought six point three ஒன்று, த்ரீ இயர்ஸ்க்கு அப்படியே வேல்யூ ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். பெஞ்ச் மார்க்குடைய அமௌண்ட்டும் நல்ல அமௌண்ட் கிடைச்சிருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம், உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை பாருங்க. இதில் உங்களுக்கு சூட்டபிளாக இருந்தால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஃபண்ட் மேனேஜர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Miss Rosie Jain, senior fund manager equities. Overseas fund managers Mister Dhruv Mutual, equity analyst fund manager for overseas investment. இவங்க ரெண்டு பேர் தான் இதை பார்த்துக்கிறாங்க. இதில் ஏதாவது டவுட்னாலும் நாம் இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து போர்ட்ஃபோலியோ. போர்ட்ஃபோலியோ அதாவது மேக்ஸிமம் போர்ட்ஃபோலியோ பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கணுங்க. போர்ட்ஃபோலியோ தெரியாமல் சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. போர்ட்ஃபோலியோ எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதான், வேற ஒன்றும் கிடையாது. போர்ட்ஃபோலியோன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறது தான். ஸோ டாப் டென் ஹோல்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெட்ல nine point seven five percentage investment பண்ணியிருக்காங்க. axisbank லிமிடெட்ல eight point two three percentage போட்டிருக்காங்க. கொட்டாக் மகேந்திரா பேங்க் லிமிடெட்ல four point three nine percentage, S B I life insurance company four point zero seven percentage, H C L technology limited three point nine percentage, I C I C I bank limited. ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசியும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க. ஐசிஐசிஐ பேங்க் லிமிடெட்ல nine point seven one percentage, Cipla limited four point four four, Maruti Suzuki India limited four point one eight percentage, Bharti Airtel limited four point zero one percentage, Piramal pharma limited two point nine four percentage. So இதை பற்றி இன்னும் போர்ட்ஃபோலியோ பார்க்கணும்னா இதோட ஸ்கீம் டாக்குமெண்ட் ஒன்று இருக்குது. இதை உள்ளே போயிட்டு அதில் ஒவ்வொன்றையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஃபண்ட் ஃபேக்ட்ஸு, லீஃப்லெட்டு, ஸ்கீமில் ஸ்கீம் டாக்குமெண்ட்ஸு, ப்ரெசன்டேஷன் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒவ்வொன்றையும் அதில் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஹாப்பியாக இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மினிமம் நூறு ரூபாயிலிருந்து எவ்ரி மந்த் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ப்ராடக்ட் லேபிளிங், பெஞ்ச்மார்க் ரிஸ்கோமீட்டர் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த ரிஸ்கோமீட்டர் தாங்க முக்கியம். இது எவ்வளோ ரிஸ்க்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்கோமீட்டரில் low risk, low to moderate risk, moderate risk, moderate high risk, high risk, very high risk. இது ப்ராடக்ட் லேபிளில் பார்த்தீங்கன்னா வெரி ஹை ரிஸ்க் அப்படின்னு போட்டிருக்காங்க. பெஞ்ச்மார்க் ரிஸ்கோமீட்டர்லையும் வெரி ஹை ரிஸ்க்னு போட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ ரிஸ்க் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஓகேன்னா ரைட் சைடில் கார்னரில் பாருங்க, ஸ்கீம் டாக்குமெண்ட்ஸ் அடுத்தது இன்வெஸ்ட் now அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க பேன் கார்டெலாம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியில் இன்னும் வேற என்னென்ன ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றது அதுக்கான ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வீடியோ பற்றி போடுறேன். அதையும் பார்த்துட்டு கூட நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம்.
உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.